அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம். நம்முடைய வாழ்க்கையில் கேட்டதையெல்லாம் தரக்கூடிய, நம்ம வேண்டின விஷயங்களை அப்படியே தரக்கூடிய மிக அற்புதமான நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த 24 நிமிஷ நேரமானது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம், நம்முடைய தலையெழுத்தே மாறக்கூடிய அளவுக்கான அவ்வளோ ஒரு அற்புதங்கள் இந்த ஒரு நேரத்துக்கு இருக்குங்க. அதுவும் நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை இந்த திருவோணம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்தால் பெருமாளுடைய அனுகிரகமும் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு மந்திரங்களுக்கும் அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வேண்டினது எல்லாம் நடப்பதற்காக பெருமாளுடைய சூக்ஷ்மமான ஒரு மந்திரத்தை இந்த சனிக்கிழமையில் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு காலையில் 6:24 மணி முதல் 6:48 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 24 நிமிஷத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. இதற்கான ஒரு வீடியோ நம்ம நம்முடைய சேனலை ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய அந்த தீப வழிபாடுகள், சொல்ல வேண்டிய ஸ்துதி, இது எல்லாமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அந்த ஒரு வீடியோ பதிவையும் நீங்கள் போய் பாருங்கள். நாளைய தினம் நமக்கு இது மாதிரி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த திருவோணம் சேர்ந்து வந்தாச்சுன்னா ரொம்ப ரொம்ப கூடுதலான விசேஷம். பெருமாளுக்கு எப்படி ஏகாதசி அந்த திதியானது நமக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தாங்க திருவோணமும். நிறைய பேர் இந்த திருவோணத்துக்கு விரதம் கூட எடுப்பாங்க. ஏன்னா ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படணும், நமக்கு 16 வகையான செல்வங்களோட நல்ல மனசு ஒன்றுன நல்ல ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த திருவோணத்துக்கான நாளுக்கான அந்த பெருமாளுடைய அந்த பூஜைகள் பண்ணலாம், திருவோண விரதம் இருக்கலாம். அப்படி இந்த நாளில் நம்ம என்ன ஒரு மந்திரங்கள் சொன்னால் கூட நமக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், நமக்கு பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த நாளை நீங்கள் என்ன வேண்டி கேட்டாலுமே நிச்சயமாக நடக்கும். இதில் நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடியாச்சும் நமக்கு துளசி இலைகள் பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தாராளமாக பெருமாளுக்கு நீங்கள் மாலையாக சாத்தலாம். இல்லாட்டி துளசி இலைகள் நீங்கள் கொண்டு போய் சமர்ப்பிக்கலாம். இப்போ வீட்டில் இருந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் வழிபடுறவங்க கண்டிப்பாக துளசி இலைகள் நீங்கள் பூஜையில் வச்சு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கூடுதலான விசேஷம்.
அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெருமாளுடைய ஒரு மந்திரம், நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படணும், நம்ம நினைத்த காரியத்தில் ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் 24 நிமிஷத்தில் அந்த அபிஜித் ஸ்துதியை நீங்கள் சொல்லி முடித்த கையோட உங்கள் வேண்டுதலையும் வச்சுட்டு இந்த அற்புதமான பெருமாளுடைய ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே போதுங்க. இந்த ஒரு மந்திரமானது நம்ம சொன்னோன்னா பெருமாளுடைய 3 மந்திரங்கள் சொன்னதற்கான பலன் கிடைக்கும். வெறும் 26 எழுத்துக்கள் மட்டுமே கொண்ட அற்புதமான ஒரு மந்திரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இறைவனை விட அவங்களுடைய திருநாமத்துக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி இருக்குது. இதனால தான் மகாபாரதத்தில் கூட திரௌபதியுடைய மானம் காத்தது வந்து அந்த கோவிந்தாங்கிற ஒரு நாமம் தான். அதே மாதிரி இந்த முதலை கிட்ட வந்து சிக்கிய இந்த கஜேந்திரனுடைய அந்த துன்பத்தை தீர்த்தது ஆதி மூலம் அப்படிங்கிற அந்த ஒரு நாமம் தான். அதனால தான் நாமத்துக்கு வந்து நிறைய ஒரு நல்ல நல்ல ஒரு விசேஷங்கள், பலன்கள், உடனுக்குடனே நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி இறைவனுடைய திருநாமங்களுக்கு இருக்குது. நாளைய தினத்தில் வெறும் 26 எழுத்துக்கள் மட்டுமே கொண்ட இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், நாராயணனுக்கு உரிய 3 மந்திரங்கள் சொன்ன பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மந்திரத்தில் வந்து நமக்கு 3 விதமான மந்திரங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சூக்ஷ்மமான மந்திரம் விஷ்ணு காயத்ரி மந்திரம். ஏன்னா விஷ்ணு காயத்ரியில தான் நமக்கு நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம், விஷ்ணு மந்திரம், அப்படிப்பட்ட 3 மந்திரங்களும் இந்த ஒரு மந்திரத்திலே அடங்கியிருக்குங்க. நாராயண மந்திரம் எல்லாருக்குமே தெரியும், ஓம் நமோ நாராயணாய. இது ஒரு 8 எழுத்து மந்திரம். வாசுதேவ மந்திரம்ங்கிறது 12 எழுத்துக்களை கொண்ட ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. விஷ்ணு மந்திரம் ஓம் விஷ்ணுவே நமங்கிற 6 எழுத்து மந்திரம். இந்த 8 12 6 இதனுடைய கூட்டுத்தொகை என்னன்னு கேட்டிங்கன்னா 26. இதுதாங்க விஷ்ணு காயத்ரி மந்திரம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம சொல்லி நம்முடைய வேண்டுதல்கள் வைக்கிறப்ப நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட மந்திரம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சனிக்கிழமையில், இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கிடையாது, எல்லா சனிக்கிழமைகளிலும் நீங்கள் வந்து தாராளமாக நம்ம வந்து பெருமாளை நினச்சி கோவில்லையோ வீட்லையோ ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம சொன்னாலே போதும். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் வரணும், நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், தொட்ட காரியத்தில் எல்லாம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 3 முறை சொன்னாலே போதும். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக 27 முறை சொல்லிட்டு சுவாமிக்கு நிவேதனமாக ரெண்டே ரெண்டு துளசி இலை போட்டு அந்த பஞ்சபாத்திரத்தில் ஒரு தண்ணியும் 2 கல்கண்டும் நம்ம வச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம இப்படி எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அதனால சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை கண்டிப்பாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் சொல்லுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக உடனுக்குடனே பலிதமாகுங்க.
நாளைக்கு இந்த திருவோணம் வந்திருக்கிறதுனால திருவோண விரதம் உங்களால் முடியும், எடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க, நம்ம ஒரு குடும்பத்தில் திருமணங்கள் நிறைய பேருக்கு தாமதமாகும், எல்லாமே கூடி வர மாதிரி இருக்கும், டக்குன்னு ஏதாவது டிலே ஆகும் பார்த்தீங்களா? அப்படி தாமதமான அந்த திருமணங்கள் வந்து கை கூடி வரத்துக்கு இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த திருவோண விரதத்தை வந்து நம்ம எடுத்தோன்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாங்கல்ய பலம், நல்ல மனசுக்கு பிடிச்ச அந்த வரன் வந்து நமக்கு அமையுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிங்களால் விரதங்களை எடுக்க முடியாட்டி கூட நீங்கள் வந்து ஒரு மாலை நேரம் போல் நம்ம பெருமாளுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை வந்து சாத்துறது, நம்ம ஒரு நெய் தீபங்கள் போடுறது, அது மாதிரி பண்ணோன்னா நல்லபடியான ஒரு வரன் அமையும். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதியினர் வந்து இந்த திருவோண விரதத்துக்கு பெருமாளை வழிபட்டாலே போதும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த திருவோணம் ப்ளஸ் சனிக்கிழமை இந்த அபிஜித் நட்சத்திரம் இந்த ஒரு கூட்டு இதை வந்து நம்ம ஒரு நாளை வந்து எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாது. கேட்டதை எல்லாமே நிச்சயமாக நமக்கு பகவான் கிருஷ்ணரும் பகவானுடைய அந்த அருளும் இந்த பிரபஞ்சத்துடைய அந்த நேரமும் நமக்கு எல்லாமே கண்டிப்பாக அமைச்சு கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த ஒரு பதிவானது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அற்புதமான நம்முடைய பெருமாளுடைய அந்த ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.